வணக்கம், big topic with Karthick MaayaKumar. தமிழகம் மீண்டும் மிதக்குமா இப்படின்னு தான் தலைப்புச் செய்தியாக ஒரு கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்கும் போல இருக்கு. ஏன்னா இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப அப்படிதான் மக்களே இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். என்ன எல்லாம் புதுசு புதுசாக நடக்குது, மீண்டும் மீண்டுமா அப்படிதான் சொல்ல தோணிக்கிட்டு இருக்கு இப்போ எல்லா தமிழ்நாட்டு மக்களுக்கும். ஏன்னா இந்த வருஷன்றது எல்னினோ வருஷம்தான். 2023 எப்படி எல்னினோ வருஷமோ அந்த செகண்ட் ஹாஃப்ல அந்த டிசம்பர் மாதம் வாக்கில் சொல்கிறேன், அதே மாதிரி இந்த 2024ஓட ஆரம்ப கட்ட சில மாதங்களும் எல்னினோ மாதங்கள் தான். ஸோ பருவம் தவறி சில விஷயங்கள் நடக்கிறது, ஒரே நாளில் பெய்யறது எல்லாம் நடக்குதுன்னா இந்த கிளைமேட் சேஞ்சு சார்ந்த அதோட நீட்சியாக எல்னினோ தாக்கம் இருக்குல்ல, இதோட வெளிப்பாடாக மட்டும்தான் பார்க்க முடியும். அதான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜனவரியில் இப்படி மழை அப்படின்னு சொல்லிட்டு கடந்த சில ஆண்டுகளாக ஜனவரியில் அவ்வப்போது சில மழைகள் பெய்யறதை பார்த்துருப்போம். ஆனால் இப்போ பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க, யாரும் எதிர்பார்க்காத ஒரு மழை. எந்த அளவுக்குன்னு புள்ளி விவரத்தோடய சொல்கிறேன். கடலூரில் பார்த்தீங்கன்னா கடந்த 130 ஆண்டுகளில் வந்திருக்க ஒவ்வொரு ஜனவரி மாதங்கள் இருக்கு பாருங்க, அந்த 130 ஜனவரிகளையும் இல்லாத அளவுக்கு இந்த 2024 ஜனவரி மாதம் மழை பதிவாகியிருக்கு. எவ்வளோ ரெக்கார்ட்ல இது. புதுச்சேரியிலும் இதே நிலைமை தான். இந்த அளவுக்கு வரலாறு காணாத ஜனவரி மாத மழை இந்த வாட்டி பதிவாகிட்டு இருக்கு. நம்ம ஆரம்பத்திலிருந்து பல மாதங்களாக பேசிட்டு இருக்கோம் பாருங்க, எல்னினோ தாக்கம் இந்த வாட்டி இந்தியாவில் இருக்கலாம்னு சொல்லிட்டு தமிழகம் உட்பட கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்திய வானிலை ஆய்வு மையம் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தோட கடலோர மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டை பிறப்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு தமிழக கடலோர மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட். இந்த ஆரஞ்சு அலர்ட்னு ஒன்று பிறப்பிக்கப்பட்டாலே மிக கனமழை பெய்யும்னு அர்த்தம். ஸோ மக்களே, இந்த பகுதிகளில் இருக்கிறவங்க அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் இருக்குல்ல, அதோட தலைவரான பாலச்சந்திரன் அவர்கள் இப்போ என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமாகவே இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா பல பேரும் நினச்சிட்டு இருக்க விஷயம் வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. முடியல மக்களே, இப்போ தீவிரமாக இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் இந்த வடகிழக்கு பருவமழை சார்ந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மழைப்பொழிவு இல்லைன்னு தான் பதிவாயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சென்னையில் பெருவெள்ளத்தை பார்த்தோம். அப்போ என்ன டேட்டா வெளியாச்சு? வடகிழக்கு பருவமழை இயல்பை விட சென்னையில் அவ்வளோ பர்சன்டேஜ் வரைக்கும் மேலே அதிகமாக பெஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. சரி, தமிழகத்தோட மற்ற மாவட்டங்களை வடகிழக்கு பருவமழை பொழிவு கம்மியாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. சென்னை என்னப்பா சென்னையில் ஏற்பட்ட வெள்ளம், தென் மாவட்டங்களுக்கு வா அங்கே வெள்ளத்தை உண்மையான வெள்ளத்தை காட்டுறன்ற மாதிரி தான் அப்போ ஏற்பட்ட டிசாஸ்டரை நம்ம பார்த்துருந்தோம். அதுலேருந்து சில பகுதிகள் மீண்டு வரல. அதுக்குள்ள ஜனவரி மாதம் இப்போ திரும்ப அடுத்த ரவுண்டு மாதிரி ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. ஸோ வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மக்களே, பி அலர்ட். தமிழகத்தோட தென் மாவட்டங்களில் வர்ற 11ஆம் தேதி அண்ட் 12ஆம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாவும் இவர் சொல்லியிருக்காரு. சென்னையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னைக்கும் நாளைக்கும் கனமழை வாய்ப்புங்க. சென்னை பற்றி மட்டும் பார்க்க முடியுமா? அடுத்தடுத்து ஒரு 7 மாவட்டங்களை சொல்லியிருக்காங்க. இந்த 7 மாவட்டங்களையும் இன்னைக்கு மிக கனமழைக்கு வாய்ப்பான். ஓகேவா?
திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை. இந்த வீடியோ பார்த்துருக்க சில பேர் தமிழகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கவங்களே சொல்கிறேன், மழை பெய்யாத பகுதியில் இருப்பீங்களே, அப்பேற்பட்ட நீங்கள் இதை பார்க்குறப்ப என்ன நினைப்பீங்க? இவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருக்கா என்ன அப்படிதான் நினைப்பீங்க. ஆனால் இதுதாங்க உண்மை. சென்னை எடுத்துக்கங்க, நைட் ஆரம்பித்த மழை இன்னும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நின்ன மாதிரி தெரியல. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது புதுச்சேரி. புதுச்சேரியில் பல குடியிருப்பு பகுதிகளை வெள்ள நீர் சூழ்ந்திருக்கு. நல்லா திங்க் பண்ணி பாருங்க, வெள்ள நீர் சூழ்ந்திருக்கு அப்படின்னு பல பகுதிகளை நம்ம வரிசைப்படுத்துவோம். சென்னையாக இருக்கட்டும், தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் வரிசைப்படுத்துவோம். ஆனால் புதுச்சேரியே வெள்ள நீர் சூழ்ந்திருக்குன்னு பெருசாக செய்திகளை கேட்டிருக்க மாட்டீங்க. நடந்துகிட்டு இருக்கா? அதுவும் நான் காட்டுறது ஆரம்ப கட்டத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். இன்னும் மழை அங்கே பெருசாக மாறுச்சுன்னா நிறைய புகைப்படங்களும் வீடியோக்களும் இது போல வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். கடலூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா விடிய விடிய மழை கொட்டி தீர்த்துருச்சுங்க. 130 ஆண்டுகளுக்கு இல்லாத அளவுனா அப்போ எந்த அளவுக்கு பெரிய மழையை, ஜனவரி மாத மழையை அங்கே இருக்க மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. பல பகுதிகள்லையும் தண்ணி தேங்கி இருக்கு. தண்ணி தேங்கிறது இன்னொரு பெரிய தலைவலியே, சுகாதார சீர்கேடுக்கு அது வழியமைக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் நம்ம ஊரில் சென்னையில் பார்த்தோமே முதலையே, இது போல் அந்த பகுதிகளில் எதனா ஏறி கீறி உடஞ்சி ஊருக்குள்ளே வந்துச்சுன்னா அங்கே என்னென்ன நடக்குமோ தெரியல. அவ்வளோ தூரம் போகக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். திருவாரூரில் எடுத்துக்கிட்டீங்கனாலும் இதே நிலைமை தான். பல பகுதிகளில் தண்ணி தேங்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மரக்காணம் ஓங்கூர் ஆறு இருக்குல்ல, வெள்ளப்பெருக்காங்க. இதனால என்ன இருக்குன்னா அங்கே தரைப்பாலம் ஒன்று இருக்குங்க, அதுவே மூழ்கி போயிடுச்சு. இப்போ போலீஸ் அஃபீஷியல்ஸ் அந்த இடத்துக்கு போயிட்டு பேரிகேட்ஸை போட ஆரம்பிச்சிருக்காங்க. அது காரணம் 10 ஊர்கள் சார்ந்த போக்குவரத்து இருக்குல்ல, அதை முழுக்க முழுக்க துண்டிக்கிறதுக்காக மட்டும். ஏன்னா வாகனத்தில் இங்கே பயணிக்கிறேன்னு பேரில், உயிரை பணம் வச்சு பயணிக்கிறன்ற பேரில் உயிரை விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் போலீஸார் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இது போல விஷயங்கள் ஈடுபட்டிருக்காங்க. நம்ம வானிலை ஆய்வு மையம் சொல்கிற விஷயங்களை எந்த அளவு நம்புறோமோ இல்லையோ, ஆனால் இவர் சொல்கிற விஷயத்த அப்படியே நம்புவோம். ஏன்னா எக்ஸாக்டாக எப்போ மழை வரும், எவ்வளோ மழை பொழிவு பதிவாகி இருக்குன்னு கரெக்டாக சொல்லுவார் டிஎன் வெதர்மேனான பிரதீப் ஜான் அவர்கள். இவர் இப்போ என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் நேற்றுக்கு நைட் ஆரம்பித்த மழை மிதமான மழையாக தான் நான் பார்க்குறேங்க. டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழை பதிவாகி இருக்கு அப்படின்னும், செங்கல்பட்டு அண்ட் சுற்றி இருக்க பகுதிகளில் பரவலான மழை தான் பெஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த ரெண்டு பகுதிகளில் அடர்ந்த மேகம் காணப்படுறதாவும் இதனால் அங்கே கனமழை தொடர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அண்ட் மோரோவர் then சென்னையில் மழை பெய்யலாம்னு நாளைக்கு அண்ட் நாளை மறுநாள் இந்த தமிழகத்தோட உட்பகுதி மாவட்டங்கள் இருக்குல்ல, அங்கேயும் தென் மாவட்டங்கள்லையும் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காரு. நான் ப்ரோ, வானிலை ஆய்வு மையம் குண்டத்துக்கு போட்டாங்க, இவரும் மழை பெய்யும்னு சொல்றாருன்னா அப்போ சென்னை மக்கள் கதின்னு கேட்டீங்கன்னா தெளிவாக சொல்லிடுறப்போ சென்னை மக்கள் பயப்படுற அளவுக்குலாம் மழை பெய்யாதுன்னு பிரதீப் ஜான் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. பயப்பட வேண்டாம். இன்றைய நாள்லயே கூட இந்த சென்னையில் பெஞ்சிட்டு இருக்க மழை இருக்குல்ல, இது குறைஞ்சிடலாம் அப்படின்னும், ஜனவரியில பொதுவாக இவ்வளோ மழைலாம் பெய்யாது, அப்படியே பெஞ்சாலும் சராசரியாக 2 சென்டிமீட்டர் வரைக்கும் மட்டும்தான் இங்கே பதிவாகும். ஆனால் இந்த முறை 6 சென்டிமீட்டர் மழை பொழிவு ஏற்கனவே பதிவாயிடுச்சு. இது இன்னும் அப்படியே மழை பெஞ்சதுன்னா அதிகமாக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தொடர்ந்து பிரதீப் ஜான் அவர்கள் என்னென்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டெல்டா மாவட்டங்களில் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிவு பதிவாகி இருக்கு இப்போ வரைக்குமே.
கடந்த 3 வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜனவரியில் மழை பெஞ்சுது. அது 100 வருஷங்களில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய மழையாக அமைஞ்சிருந்துச்சு. கடந்த 4 ஆண்டுகளாகவே ட்ரெண்டு மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. ட்ரெண்டுனா குழம்பிடாதீங்க, அதான் ஒரு பருவம் முடியறதுக்குள்ளேயே அதோட நீட்சி அடுத்தடுத்து தாண்டி போய்கிட்டே இருக்கும், அதோட இம்பாக்ட் ஏற்பட்டுட்டே இருக்கும். 3 மாசத்துல முடிய வேண்டிய விஷயம் 3.5 மாசம் 4 மாசமா விரிஞ்சு அப்படி இருக்கும். இதுதான் ட்ரெண்டு சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்லுவோம். இது அடுத்த வருஷமும் ஒருவேளை தொடர்ந்துச்சுன்னா it means 2025 வருஷம் ஜனவரி மாசமும் இதே போல மழைப்பொழிவு ஹெவியா இருந்துச்சு அப்படின்னா வின்டர் சீசன் மழைக்காலமா அதை நம்ம பார்க்கலாம்னு சொல்றாருங்க. வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சா இல்லையா அப்படின்றத அரசு தான் அறிவிக்கணும். அதை தான் நம்ம அஃபிஷியலாக எடுத்துக்க முடியும். இன்னும் 2 நாட்களுக்குள்ள அது என்ன ஏதுன்னு ரிசல்ட் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பருவம் தவறி ஒரு சில விஷயங்கள் நடக்கிறது, எல்னினோ, கிளைமேட் சேஞ்சோட அல்டிமேட் தாக்கம், இதெல்லாம் நம்ம தியரியாக படிச்சிருப்போம். பார்க்குற வாய்ப்பு பெருசாக பல பேருக்கும் கிடைச்சிருக்காது. ஆனால் இப்போ கண்ணு முன்னாடி கிடைச்சிக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சென்னை எடுத்துங்க. பகலில் வெயில் பொல பொல பொலன்னு பொழந்துச்சு. கட் பண்ணால் அப்படியே மழை அடி அடின்னு அடிக்குது. அப்படியே நீங்கள் தினமும் பார்த்தீங்கன்னா ரொட்டீன் லைஃப்லேயே பனி, நல்லா ஹெவியான பனி, வீட்டுக்குள்ளே போர்வையை தேடுற அளவுக்கு இப்போ எல்லாம் போயிருக்காங்க. அந்த அளவுக்கு பனிப்பொழிவும் ஹெவியாக இருந்துட்டு குளிர் அப்படி இருக்குது. இது எல்லாம் ஒரே நேரத்தில் நடக்குதுல்ல, இதுதான் புதுசாக இருக்குது. ஸோ நம்ம முன்னாடி பார்க்காத விஷயமா சொல்லிட்டு இருந்தோம் பாருங்க, இப்போ நாம் அதை அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் நீங்கள் பார்க்க போகிறது மிக முக்கியமான காட்சிகள். நம்ம தமிழகத்தில் எந்த அளவுக்கு மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு வெள்ள நீர் சில பகுதிகளை சூழ்ந்திருக்கு, இதுக்கெல்லாம் மேலே இடியுடன் கூடிய மழை தானே இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். பனியுடன் கூடிய மழை இருக்கு பார்த்தீங்களா, அப்படிதான் இப்போ நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. அந்த காட்சிகளை பார்த்துருவாங்க.
ஹலோ. அங்கேருந்து ஆக்சுவலி ரோடு வந்து ஒரு அடி மேலே இருக்குல்ல. ஸோ இல்லை, சைடு அந்த ரோடு வந்து மேலே இருக்குது.
என் அன்பார்ந்த மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். திரும்ப வெள்ளம் கிள்ளன்னு வந்து சூழ்ந்துருச்சு அப்படின்னா தாக்கு பிடிக்க முடியாதுங்க. நம்ம பாடியில் அவ்வளோ ஸ்டாமினாவும் கிடையாது. ஸோ இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு அமைச்சிருக்கு நம்மள இந்த நவம்பர் டிசம்பரும். அதுக்குள்ளே ஜனவரிலாம் ஃப்ரெஷ்ஷாக செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அது நடக்காமல் இருக்கணும். இதை சார்ந்து பிரார்த்தனை பண்ணிப்போம். நம்மளால் அல்டிமேட்டாக முடிஞ்சது என்ன, அது ஒன்று தானே. அரசும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் முழு வீச்சில் நடக்கணும். சிறப்பாக இருக்கும் நடந்துருச்சுன்னா. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.